இந்த புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட தண்ணீர் படவில்லை அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வழக்க நாம் பாடுபடுகிறோம் மரங்களுக்கு என்ன மாநாடு இவர்களுக்கு என்ன மறை கலண்டுட்டதா என்று கேட்பார்கள் மறை கலண்டதால் அல்ல மலையை கற்றதால் இந்த மாநாடு நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற எங்கள் மறை மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலக்காடும் உடையது அறம் என்ற எங்கள் மறை அந்த வல்லுவ பெருமகனாரின் அந்த வழியில் நின்று வளர்கிற வாழ்கிற பிள்ளைகள் என்பதால் இந்த மாநாடு நாட்டுக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்த முடியும் அப்போ ஓட்டுக்காக நிற்பவர்கள் இதை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் வாக்குக்காக நிற்பவர்கள் இதை கூட பார்க்க மாட்டார்கள் மக்களின் வாழ்க்கைக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்துவார்கள் நடத்த முடி இங்கே என்னுடைய தன்மை கவிபாஸ்கர் எழுதிய கவிதை நூலை நாம் வெளியிட்டோம் நான் மரங்களுக்காக மாநாடு கூறுகிறோம் நீ கொஞ்சம் கவிதை எழுதி என்று கேட்டேன் அவன் எழுதி அந்த காலம் கடந்து விட்டதால் அதை காட்சிப்படுத்த முடியவில்லை அதை நூலை நாம் வெளியிட்டோம் எல்லோரும் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும் அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறான் காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை அது வைத்த பெயர் காடும் காடு சார்ந்த இடமும் கொள்ளை அது திராவிடம் தந்த துயர் என்று எழுதியிருக்கிறார் காடு நமக்கு மழை தரும் அது அறிவியல் காடு நமக்கு மரம் நமக்கு உயிர் தரும் அது உயிரியல் மரம் நமக்கு மழை தரும் அறிவியல் மழை நமக்கு உயிர் தரும் அது உயிரியல் மழை நமக்கு பொருள் தரும் அது பொருளியல் எல்லாம் அந்த மரத்தை வெட்டி கொலை செய்கிறாயே இது என்னடா அரசியல் என்று அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறார் மரம் போல நிற்கிறாயே என்று சக மனிதனை யாரும் மனிதனும் மரம் போல வாழ்வதில்லை மரம் மரம் மனிதன் வேறு வேறு என்று அந்த கவிதை நூலிலே துண்டிகரி பாஸ்கர் எழுதியிருக்கிறார் இன்னும் ஒரு நூல் வெளியிட்டோம் என்னுடைய தம்பி கபு சங்கர் அவர்களுடைய கவிதை நூல் அந்த கவிதையெல்லாம் என்னுடைய தம்பி அருள்ராஜன் அவர்கள் நெறியாளையில் எடுத்து சொல்லிக்கொண்டே வருகிறார் வாழ்நாள் முழுவதும் மரத்தை வெட்டியவனுக்கும் சவப்பட்டு தந்தது மரம் என்று ஒரு கவிதை தம்பி எழுதியிருக்கிறார் இதிலேயே மரத்தின் அருமைகளை எடுத்து சொல்கிற நிறைய கவிதை படைப்புகளை என் தம்பியில் இருவரும் தந்திருக்கிறார்கள் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும் நம் பிள்ளைகளுக்கு படிக்க கொடுக்க வேண்டும் மரத்தின் அருமை குறித்து அருமை பெருமக்கள் இந்து தம்பிகள் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய கவிஞர் பெருமக்கள் எல்லாம் நமக்கு எடுத்து சொன்னதை கவிதையாகவும் காணொளி ஆவணங்களாகவும் பார்த்தோம் இந்த பூமியை சமநிலைப்படுத்துவதில் மரத்தின் பங்கு மகத்தானது என்பதுதான் அறிஞர்கள் எல்லோருடைய கருத்து இந்த இயற்கையின் பெரிய வியப்பு எல்லா உயிர்களும் மூச்சு காற்றை உயிர் காற்றை ஆக்சிஜனை சுவாசித்து விட்டு நச்சு காற்றை வெளியிட்டு மனிதர்கள் உட்பட எல்லோரும் மனிதர்கள் விலங்குகள் பறவைகள் எல்லாம் ஆனால் மரங்கள் தாவரங்கள் மரங்கள் தாவரங்கள் மட்டும்தான் நச்சு காற்றை சுவாசித்து விட்டு காற்றை ஆக்சிசனை வெளியிடு நம் முன்னால் அடர்ந்து இருக்கிற இந்த மரம் கார்பன் டை ஆக்சைடை கரிய கரிய அமைய வாயுவை சுவாசித்து விட்டு உயிர்காற்றான ஆக்சிசனை வெளியிடுகிறது அதனால் நாம் உயிர்வார்கள் நாம் உயிர் காத்தை சுவாசித்து விட்டு நச்சு காற்றை வெளியிட இந்த இயற்கையின் இந்த முரண் இது இல்லை என்றால் உலகில் எவ்வளவு வாழ அதை நினைவில் வைத்துக் அதனால் மரம் மரம் அல்ல நம் உயிர் என்பதை நாம் நீங்கள் உயிர் என்றால் ஏதோ ஒன்று கற்பனை செய்து வேண்டும் உயிர் என்றால் ஒன்றும் இல்லை அது காற்று என்றைக்கு நீங்கள் சுவாசிக்கிற மூச்சை உள்ளிழித்து வெளியிடுகிற திறனை இழக்கீர்களோ அன்றைக்கு மரணம் மரணம் என்பது மூச்சு விட முடியாமல் மூச்சு விடுவதை நிறுத்திக் கொள்வது அப்படி என்றால் நீங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்த காற்றை இன்னொருவர் சுவாசித்துக் கொண்டு செல்கிறார் அது பழைய காற்று பழையாட்சி காற்று நாடார் காற்று தேவர் காற்று கவுண்டர் காற்று காற்று மொழியாக காற்று காற்றுமில்ல ஒரே காற்று அதனாலதான் கீழே எல்லாம் பார்த்தது நான் கிளஞ்சி பயிர்காரா பயிரா வயதுகார அதனால அதனாலதான் மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் ஏன் மரம் நம் அன்னை மரம் நம் தாய் மரம் நம் தாய் மரத்தின் அருமையை தெரிந்த அறிஞர்கள் எவ்வளவு